கொடுக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு சான்றும் இல்லை. திருப்பி திருப்பி நாங்க கேட்கிறோம், நேரத்தை வந்து விரயம் பண்ணாம புதுசு புதுசு வச்சு நம்ம குழப்பிடக்கூடாது. நம்ம கேள்வியில தெளிவாக இருக்கணும். நேரத்தை வேண்டாலும் விட்டு தர்றோம், என்னுடைய நேரத்தையும் விட்டு தர்றேன். நீங்க நேர டாபிக் வாங்க. இந்த அருக்கு Hadhees எடுத்து போடுங்க. என்ன Hadhees? ஒரு தடவை ஜக்காத்து கொடுத்துட்டாலும் அதுக்கு திருப்பி திருப்பி கொடுக்கணுங்கிறதையும் நீங்க காட்டணும். அது மட்டும் பத்தாது, வருஷ வருஷங்கிறதையும் காட்டணும். வெறுமனே திருப்பி திருப்பின்னு வந்தா கூட உங்களுக்கு உங்க வாதம் நிக்காது. வார வாரம் கூட அந்த திருப்பி திருப்பின்னு வந்துடும். நீங்க எப்படி காட்டணும்? திருப்பி திருப்பி கொடுக்கணுங்கிறதையும் காட்டணும், வருஷ வருஷம் திருப்பி திருப்பி கொடுக்கணும்னு காட்டணும். வருஷ வருஷத்தை நீங்க காட்டலன்னு சொன்னா அப்ப வந்து ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா கொடுக்கணும்னு தான் நான் சொல்லுவேன். அதை நீங்க சொல்ற வருஷா வருஷங்கிற உங்க ஊகத்தை நாங்க ஏத்துக்கிற முடியாது. அப்ப எப்படி நீங்கள் ஆதாரத்தை எங்களுக்கு தரணும் என்று கேட்டால், இந்த விவாதத்தை வந்து நேரத்தை வேஸ்ட் பண்ணாம, வந்த மக்களுக்கு கஷ்டம் கொடுக்காம சீக்கிரமாக முடித்து விட்டு ஹக்குபாத்தில வந்து ஃபைசல் பண்ணுவதாக இருந்தால், நீங்க வேற விஷயங்களுக்கு நேரத்தை வேஸ்ட் பண்ணாம நிரூபிக்காமல் இங்கிருந்து போக மாட்டேன்னு எதை வலிமையா சொன்னீங்களோ அந்த பயங்கரமான ஆதாரத்தை என்ன செய்யுங்க சொன்னீங்களா இல்ல, இதை விட்டு நிரூபிக்காம போக மாட்டேன்னு அதை முத முதல்ல தூக்கி போட்டு இந்த அருக்கு Hadhees. இப்ப என்ன சொல்றீங்க? இதுல வந்து வருஷா வருஷம் கொடுத்த பொருளுக்கு கொடுக்க வேண்டும் என்று கருத்து வருதா இல்லையான்னு மக்களை பார்த்து கேளுங்க. எங்கள்கிட்ட கேட்க வேணாம், எங்க நேரத்தையும் சேர்த்த விட்டு தர்றோம். இது இதை சொன்னா தான் அடுத்தது. சரியா? அன்பிற்குரிய சகோதரர்களே, மௌலவி நூர் முகமது பாக்கவி அவர்கள் தங்களுடைய பிரதானமான ஆதாரத்தை எடுத்து வைப்பதற்கு முன்னால் நம்ம எடுத்து வச்ச சில வாதங்களுக்கு விளக்கம் அளித்திருக்கிறார்கள். அதை முதலில கவனத்திற்கு எடுத்துக்கொள்வோம். அதில் நம்ம என்ன எடுத்து வைத்தோம்னு சொன்னா, ஒரு பொருளுக்கு ஜக்காத்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டால் அல்லது எந்த ஒரு விஷயம் பொதுவாக சொல்லப்பட்டால் வருஷ வருஷம் என்றோ மாதா மாதம் என்றோ தினசரி என்றோ ஒன்றை அதில் சேர்ப்பதாக இருந்தால் அதுக்கு ஆதாரம் காட்ட வேண்டும். அதுதான் இயற்கை, அதுதான் நியதி. ஒவ்வொரு மனிதனுடைய பேச்சுக்களும் கூட இப்படித்தான் புரிந்து கொள்ளப்படும் என்பதை நம்ம எடுத்து வச்சோம். ஐந்து வேளை தொழுகை என்று ஒருத்தர் சொல்றாரு. நம்ம கேட்கிறோம், ஐந்து வேளை தொழுகை எப்படி சொல்றீங்க? ஐந்து வேளை தொழுகை தான் அப்படின்னு அவர் சொல்லக்கூடாது. இந்த இருக்கு ஐந்து வேளை தொழுகை, இந்த இருக்கு Hadhees சொல்லணும். ஐந்து வேளை தொழுகை என்று நாங்கள் ஏன் சொல்றோம்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி இருக்கிறாங்க, அதனால அஞ்சு வேளை தொழுகை அப்படித்தான் சொல்லணும். அதே மாதிரி நம்ம மர்ஃபுவான Hadhees களை தான் ஆதாரமா வைக்கணும்னு சொல்ல நிலையில ஒரு ஜக்காத்து கொடுங்கன்னு வந்திருக்குது. கொடுத்த பொருளுக்கு மீண்டும் மீண்டும் வருஷா வருஷம் கொடுக்கணும்னு இருக்குதான்னு கேட்டா அதைத்தான் எடுத்து வைக்கணும்னு சொன்னோம். அதுக்கு சில உதாரணங்களை நம்ம எடுத்து வச்சோம். உதாரணங்கள் என்பது வந்து நம்மளா எடுத்து வச்ச உதாரணங்கள் இல்ல, ஹதீஸுகளை உதாரணமா எடுத்து காட்டணும். உதாரணங்கள் என்பது நம்மளா நடைமுறை உதாரணங்கள் சிலதையும் சொன்னோம். அதுக்கு முன்னாடி வந்து Hadhees உதாரணத்தையும் சொன்னோம். அதுல உதாரணமா வாரிசுரிமையை சொன்னோம். வாரிசுரிமையை இறந்து போயிட்டான்னா சொத்தை பங்கு வச்சுட்டோம்னா திருப்பி கொடுக்கறதுக்கு அந்த கிரவுண்ட் எங்க இருக்குது, அதுல எப்படி வருஷ வருஷம் வரும் கேட்டாங்க. இந்த அடிப்படையில் அவர்கள் வந்து விளக்கம் அளித்தால் நம்ம சொன்ன எல்லாத்துக்கும் அதே மாதிரி சொல்லணும், எல்லாத்துக்கும் சொல்லணும். ரெண்டு உதாரணம் அவருக்கு அது மாதிரி சொல்ல முடிஞ்சு, நாலு உதாரணத்துக்கு சொல்ல முடியலன்னு சொன்னா அடிப்படை தப்பு. விளங்குதா? இப்ப புதையல் வந்து ஒரு தடவை புதையலுக்கு அஞ்சுல ஒண்ணு கொடுத்துட்டா போயிருமா? அதோட அதோட அழிஞ்சிருமா? வாரிசுரிமை சொத்து இல்லைன்னா நீங்க சொல்றது அதை மட்டும் நாங்க காட்டலையே, எல்லாத்தையும் லாய் லாய் இல்லா சொல்லுங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லி இருக்கிறாங்களே, அது வந்து அழிஞ்சு போயிருமா? அது ஒரு தடவை சொல்லிட்டு அழிஞ்சு போயிருமா? திருப்பி டெய்லி சொல்லலாமே, செகண்ட் செகண்ட் சொல்லலாமே. லாய் லா இல்லான்னு ரசூல்லா சொல்ல சொல்லிட்டாங்க. ஒரு தடவை சொன்ன உடனே அது அழிந்து விடும், ரெண்டாவது தடவை சொல்ல முடியாதுன்னு அதுக்கெல்லாம் இப்படி சொல்லுவீங்களா நீங்க? அப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுங்கள் என்றால் என்ன அர்த்தம்னா ஒரு தடவை சொல்லணும்னு தான் அர்த்தம். சுப்ஹானல்லாஹ் சொல்லுங்கன்னு மொட்டையா சொன்னா ஒரு தடவைன்னு தான் அர்த்தம். தக்பீர் கூறி தொழுகையை துவக்குவார்கள்னா அல்லாஹ் அக்பர்னு ஒரு தடவை சொல்லுவாங்கன்னு அர்த்தம். அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லுவாங்கன்னு அர்த்தம் கிடையாது. தொழுது முடிச்ச பிறகு முப்பத்தி மூணு தடவை தக்பீர் சொல்வார்கள் வந்தா முப்பத்தி மூணு தடவை, முப்பத்தி மூணு தடவைன்னு நீங்க சேர்க்கிறதா இருந்தா முப்பத்தி மூணு தடவைன்னு வரணும். அப்ப தொழுகையை தக்பீரை கொண்டு துவக்குவார்கள் அதுக்கு என்ன அர்த்தம்? பத்து தடவைன்னு அர்த்தமா? அர்த்தம் வராது. அப்ப அதுக்கெல்லாம் அதுக்கெல்லாம் சொல்லணும்ல, விளக்கம் சொல்லணும்ல. அப்ப அதை சொன்னோம், அதுக்கு பதில் இல்லை. புதையலுக்கு இவர் சொன்ன ஏதாவது பொருந்துமா? புதையலுக்கு அஞ்சுல ஒண்ணு கொடுக்க சொல்லிருக்காங்க, இருபது பெர்சன்ட் கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்ப புதையல் வந்து அது அழிஞ்சு போக போறது இல்லை, அது இருக்கத்தான் போகுது. எப்படி ஒரு மனிதனுக்கு சொத்து கிடைத்தால் அது ஜக்காத்து கொடுத்தவனே அவன்கிட்ட மிச்சமாக இருக்குமோ, அதே மாதிரி புதையல் கிடைத்தால் அதுலையும் கொடுத்த பிறகு மிச்சமா தான் இருக்க போகுது. ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. ஏன் அதுக்கும் கொடுக்கணும்னு சொல்ல வேண்டியதானே? அதுக்கு நான் அதுக்கு என்ன சொல்லுவீங்க? அதுல அப்படிலாம் வரல, வருஷா வருஷம்லாம் வரல. இதுதான் உங்களுடைய பதிலா, நேர்மையான பதிலாக இருக்க முடியும். அதே அடிப்படையில் தான் நம்ம என்ன செய்யறோம், இதையும் கேட்கிறோம். அடுத்து என்ன செய்யறாருன்னு கேட்டா ஹத்து, தண்டனை. தண்டனை திருப்பி திருப்பி சொல்லலான்னு கேட்டோம். அதுதான் ஒரு அடிச்சுட்டான், தண்டனை கொடுத்துட்டோம், மறுபடியும் தப்பு செஞ்சாதான் அதை செய்யணும்னு பொருளுங்கிறாங்க. அதே மாதிரி இதையும் புரிஞ்சுட்டு போங்க, மறுபடியும் புதுசா வந்தா தான் கொடுக்கணும்னு புரிஞ்சுட்டு போங்க. அப்படித்தானே புரியணும். கொடுத்தாச்சு, ஜக்காத்து கொடுத்தாச்சு, மறுபடியும் புதுசா வரும்போது கொடுங்க.
இப்படிதான் அதை கூட புரிஞ்சு கொள்ளணும். அப்ப நம்ம ஒரு நிறைய உதாரணங்களை எடுத்து வச்சோம்னு சொன்னா அதுல ஒரு மூணு உதாரண ஒரு வேளை நம்ம எடுத்து வச்ச உதாரணம் சரியில்லாத இருந்துச்சுன்னு வைங்க, வாதம் சரியில்லைன்னு ஆயிரம், மீதி உள்ளது என்னாச்சு? அப்போ ஒரு மனிதனுடைய நம்ம எதுக்கு இங்க உட்கார்ந்து இருக்கோம்னா ஹக்கு எதுவோ அதை ஏற்றுக்கொள்வதற்கு உட்கார்ந்துகிட்டு இருக்கோம், விதண்டாவாதம் பண்ணுவதற்கு இல்லை. அப்ப உங்க நேர்மையானவங்களா என்ன பண்ணணும்னா இந்த மூணு உதாரணத்தை இவர் சொல்றதுக்கு ஏதோ இவர் வருது, மிச்சத்துக்கு வரமாட்டேங்குது, வாதம் இருக்குது அதுல. நம்ம மூணை மட்டும் அழுப்புறது வந்து ஒரு ஒரு மோசடியை தானே ஆகும், அது நல்லதா இல்லையே, அப்ப நம்ம செய்யக்கூடாது. அவ்வளவையும் மறுத்தா தானே அந்த வாதம் அடிபடும். நம்ம ரெண்டை மட்டும் மறிப்பு விட்டுனா மக்களை ஏமாத்துறதுக்கு தானே உதவும் அப்படின்னு அவர் யோசிச்சு அனைத்துக்கும் சொல்லணும். பொதுவாக அனைத்துக்கும் சொல்ல முடியல என்று சொன்னா அஞ்சு சதவீதம் கொடுங்கறது மட்டும் அது வருஷ வருஷம் சொல்ல மாட்டோம், ரெண்டரை சதவீதம் கொடுக்கறது மட்டும் வருஷ வருஷம் சொல்லுவோம்னு புரிவது வந்து அது மனம் முரண்டு, அது ஒரு லாஜிக்கு கிடையாது, அது வந்து ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில் முடிவு செய்பவர்களுடைய நடவடிக்கையும் கிடையாது. அடுத்து என்னன்னு கேட்டா, நான் சொல்லாததை சொன்னேன் என்றும் கூட இந்த இடத்துல பதிவு பண்றார். தெளிவா சொன்னேன். என்ன சொன்னேன்? வருடா வருடம்னு வந்துட்டா அது திரும்ப திரும்பலாம் தேவையில்லை, அது அதுவே நீங்க காட்டிட்டா போதும் அப்படின்னு நான் சொன்னதா சொல்றாரு. அதுக்கு மாத்தமான சொல்லியிருக்கிறேன். வருடா வருடம்னு காட்டினா மட்டும் பத்தாது, கொடுத்த பொருளுக்கு திரும்ப திரும்ப மீண்டும் மீண்டும் வருடா வருடம்னு காட்டுன்னு சேர்த்து சொல்லியிருக்கிறேன். நான் எதை சொன்னோன்னா அதை சொல்லலன்னு இருக்கிறார். இந்த விவாதத்துல வந்து நான் என்ன சொன்னேன், வருடா வருடம் குடுன்னு நீங்க காட்டினால் கூட அதுல என்ன வராது, கொடுத்த பொருளுக்கு திரும்ப கொடுன்னு வராது. வருடா வருடம் என்பது அந்த மனிதனுக்கு புதுசு புதுசா வரும், வருமானம் வந்துகிட்டே இருக்கும். வருடா வருடம் கொடுன்னு சொன்னா கொடுத்தது போ மிச்சத்துக்கு கொடுப்பான். வருடா வருடம் வரி கட்டுன்னு சொன்னா, சேல் டாக்ஸ் கட்டுன்னு சொன்னா அது என்ன புரிஞ்சுக்கிருவோம், அந்த வருஷத்தினுடைய இதுக்கு அவன் கட்டுவான், அது போன வருஷத்தினுடைய சேல்ஸுக்கும் சேர்த்து டாக்ஸ் கட்ட மாட்டான். இப்படி புரிஞ்சுக்கிறோம்ல. அந்த மாதிரியான அடிப்படை தான் அதுல வருமே தவிர, அல்லது நீங்க சொல்ற மாதிரி நாங்க சொல்ற மாதிரியுமான ரெண்டு அர்த்தம் அதுல வருமே தவிர அது மாதிரி விஷயங்களை கொண்டு நிரூபிக்க இயலாது. நீங்க சொல்ற மாதிரி நாங்க சொல்ற மாதிரியும் அர்த்தம் அதுக்கு இருக்குமே ஆனால் அதை கொண்டு ஒரு சட்டத்தை உங்களால் நிரூபிக்க இயலாது. இதுதான் என்று வந்தா தான் சட்டத்தை நிரூபிக்க முடியும். இதுக்கு அர்த்தம் இதுதான், வேறு இல்லை. அதை வைத்து தான் சட்டத்தை வந்து நீங்க நிலைநாட்ட முடியுமே தவிர முடியாது. அப்ப நான் என்ன சொன்னேன், வருடா வருடம்னு காட்டினால் போதாது, இந்த வாசகத்தை சொல்லியிருக்கிறேன். வருடா வருடம் கொடுத்த பொருளுக்கு மீண்டும் மீண்டும் வரணும், இப்படி ஒரு Hadhees ஐ தான் நீங்கள் காட்டணும்னு சொன்னோம். காட்டுனா அஞ்சு நிமிஷத்துல முடிச்சுக்கிறோம்னு சொன்னோம். நீங்கள் காட்டினீர்கள், இப்படி Hadhees ஐ காட்டவில்லை. எப்படி Hadhees காட்டல? நீங்கள் காட்டின Hadhees இருக்குல்ல, அது என்ன Hadhees சொல்றீங்கன்னு கேட்டா, இதா காணத்திலக்க மேத்தா திர்ஹமின் உன்னிடத்திலே இருநூறு திருகம்கள் இருந்தால் வஹால அலைஹல் ஹவுலு, அதன் மீது ஒரு வருடம் சுழன்று விட்டால் ஃபஃபீஹா ஹம்சத்து தராஹிம, அதுல வந்து ஐந்து திர்ஹம் கொடுக்க வேண்டும். இதுல இந்த Hadhees ஐ அவங்க எடுத்து வைக்கிறாங்க. அதாவது உன்னிடத்துல இருநூறு திர்ஹம் இருக்கிறது, அதில் ஒரு வருடம் கடந்து விட்டது என்றால் அதில் இருநூறு திர்ஹம் கொடுக்க வேண்டும். இது இந்த Hadhees வைத்து இந்த Hadhees இல் நாங்க சொன்ன கருத்து இருக்குது அப்படிங்கிறாங்க. ஆனால் முதல்ல வந்து விவாதம் என்பது வந்து மனம் முரண்டுக்காக விவாதம் பண்ணவே கூடாது. நாம எதை வந்து கொள்கையா கொண்டிருக்கிறோமோ அதுக்கு மாத்தமா இந்த சபையில மாட்டிக்கிட்டதுக்காக வேண்டி பல்ட்டி அடிச்சும் பேசக்கூடாது. இந்த Hadhees ஐ பற்றி இவர் ஒரு புஸ்தகம் போடுறாரு. எப்ப போடுறாரு? நம்ம ஏகத்துவத்துல வந்து ஜக்காத்தை பத்தி விளக்கம் கொடுத்தோம். அதுக்கு மறுப்பாக அவங்க தலைப்பு கொண்டாட்ட, அதுக்கு மறுப்பாக இதுதான் அந்த மீண்டும் குழப்பங்கள் அது கொண்டா, அதுக்கு மறுப்பாக இப்படி ஒரு பிரசுரம் அவர் வெளியிட்டிருக்கிறார். அதை வந்து நான் பக்கம் அதிகமா போறதுனால நான் டெக்ஸ்டா மாத்தி வச்சிருக்கிறேன். அதனால இதை காட்ட இல்லை, இது நானா மாத்திக்கிட்டது. அதை இது அவருடைய அவருடைய நெட்ல இருந்து உள்ளது. இது மாதிரி போட்டிருக்கிறார். அதாவது ஜக்காத்து சட்டங்கள் ஜனவரி ரெண்டாயிரத்தி ஆறு ஏகத்துவத்தில் மீண்டும் குழப்பங்கள், ஆக்கம் மௌலவி ஹாஃபில் எம் நூர் முகமது பாசில் பாக்கவி, தொலைபேசி நம்பரு, செல்போன் நம்பரு, ஜனவரி ரெண்டாயிரத்தி ஆறு ஏகத்துவம் இதழில் வெளியிடப்பட்ட ஜக்காத் சம்பந்தமான செய்திகளுக்கு பதில் உரை. இது அவர்.